வா குதிரை பிரிவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் செல்வராஜுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 உருப்படி குதிரை எடுத்துகிட்டு வந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 உருப்படி கொடுத்துக்கிறா.
சரிங்க.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 7 இல்லை ஒரு பழசோட சேர்த்து இன்னொரு 6-7 உருப்படி இருக்குது.
6 7 இருக்கு.
7 இருக்குது.
சரி ஓகேங்க. இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் வருதுங்க குதிரைகள்?
ஸ்டார்டிங் குறைஞ்சது ஒரு 6-7 ரூபாயிலேருந்து இருக்குது.
6-7 ரூபாயிலிருந்து.
ஆமாம்,
நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குதிரை வந்து என்ன நிறத்துல சேரும், என்ன ரேட் வருங்க?
இது வந்து கல்டாங்க.
கல்டா.
ஆமாம், இது கல்டாங்க குதிரை.
ம்.
வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு, பல்லு 6ஆம் பல்லு இருக்குது. குதிரையெல்லாம் குதிரை தான்.
இதுக்கு வண்டி பழக்கம் இது இருக்குங்களா?
வண்டி பழக்கம் புது பழக்கம் தான், இப்போ தான் பழக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்பதான் பழக்கிட்டு இருக்காங்க. பெண் குதிரை.
ஆமாம், பெண் குதிரைங்க, குதிரை சினையாக இருக்குது.
ஹைட் எத்தனை இருக்குங்க?
ஹைட்டு ஒரு 45-46 வருங்க.
45 46 வரும்.
ஆமாங்க,
இது வந்து விற்பனை விலை நிலவரம் எத்தனை வருங்க?
இது 20 ரூபா சொன்னேங்க.
20,000.
ஆமாம், 9 ரூபா கன்னிக்கட்டு 20 ரூபா சொன்ன குட்டி.
ஹைட் எத்தனை வருங்க?
ஹைட்டு ஒரு 45-46 வருங்க.
45 46 வரும்.
ம்,
ஃபைனல் விலைக்கு இது அனுசரிச்சு தரலாங்களா?
நேரில் வந்தால் அனுசரித்து கொடுப்பாங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாம்,
சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஓகே.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
Ji இந்த குட்டி
இது வந்து ஆண் குட்டிங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்குங்க குட்டி.
4 மாசம் நெத்தி சுட்டியோட இருக்கு.
ஆமாம், நெத்தி சுட்டியோடு இருக்குது. 4 மாதம் குட்டிங்க.
4 மாசம் குட்டி. இன்னும் பால் பல்லே விழுகலைங்களா?
பால் பல்லுன்னு 6ஆம் பல்லு உழுகணும்.
ஆறாம் பல்லே ஒன்றும் விழுகல.
ஆமாம், 4 மாதம் குட்டி, 9ல் கன்னிக்கட்டு.
9ல கன்னி கட்டு. இது என்ன விலை வருங்க?
ஆமாம், இது ஒரு 10 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து கொடுப்பேன்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க, சுழி 9ல் கன்னிக்கட்டுங்க.
சுழி எல்லாங்க கன்னிக்கட்டோட இருக்கு.
ஆமாம், மஸ்து ஒரு நூல் முன்ன பண்ண இருக்குது.
மஸ்து கொஞ்சம் முன்ன பின்ன.
ஆமாம்
இது வந்து 6 ரூபா 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க,
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துடலாங்களா?
பார்க்கலாம்.
ஜி இந்த குதிரையை பற்றி டீட்டெயில் சொல்ல முடியுமா?
இது வந்து ஆண் குதிரைங்க.
ஆண் குதிரை.
ஆமாம்,
நெத்தி பட்டா ஓடுற இருக்குங்களா?
நெத்திப்பட்டா ஒரு கால் விலையோடு இருக்குதுங்க.
ஒரு கால் வெள்ளை, கரிக்கால் குமேத்துல சேருமா?
ஆமாம், கரிக்கால் குமேத்து. கரிக்கால் குமேத்து சைஸ் ஒரு 45 வருங்க. அப்புறம் இது ராஜா 10-11 இருக்குது சுழி.
ஆண் குதிரை 10 11 சுழியோட இருக்கு.
ஆமாம்,
கண்ணெல்லாம் நல்லா முளியாங்கண்ணு மாதிரி இருக்க மாட்டிருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா சொன பேருக்கு நல்லா ரேஸு கூட ஓட்டலாங்க. ரெடி பண்ணி ஓட்டலாம்.
இந்த குதிரை வந்து இன்னும் ஹைட் ஆகுங்களா?
ஹைட்டு இன்னொரு ஒரு இன்ச்சு வரலாங்க, அவ்வளோதான். ஒரு இன்னும் ரெண்டா வரலாம்.
ஒரு இன்ச்சு வரலாம். நல்லா சூட்டிப்பா இருக்க மாட்டிருக்கு குதிரை.
சூட்டிப்பாக இருக்குதுங்க குதிரை.
ம்.
ஒரு கடையில் நிற்காதுங்க.
ஒரு இடையில நிற்காது. இப்பவே நம்மளை குறுகுறுன்னு தான் பார்த்துட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
பார்க்கறதுக்கு நல்ல முகலட்சணம் நல்லா ஜம்முன்னு இருக்கு.
நெத்தியில் வெள்ளை விழுந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ் குதிரைங்க.
நெத்தியில வெள்ளை, தாடை வெள்ளையோட இருக்குது.
நெத்திப்பட்டா இல்லை, நெத்திப்பட்டா வெள்ளை ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் குதிரை.
இது வந்து என்ன ரேட் வருங்க?
இது வந்து 28 ரூபா சொன்னாங்க.
28.
ஆமாங்க.
இதுக்கு வண்டி பழக்கங்க இது?
வண்டி பழக்கமெல்லாம் மாட்டி பார்க்கலைங்க. நாம் இருக்கிற கண்டிஷனுக்கு மாட்டி பார்க்குற மாதிரிலாம் இல்லை.
இல்லை யாராச்சும் ஓட்டி இருக்கிறாங்களான்னு கேட்டேன்.
இல்லை, நான் வாங்கும்போது அதெல்லாம் வண்டி பழக்கத்தோட தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே மாற்ற கொண்டு பசங்க சௌகரியம் இல்லை.
பசங்க இல்லை.
ஆமாம், அதனால் ஆமாம், ஃபைனலு நேரில் வந்தால் அனுசரித்து கொடுப்பாங்க.
சரி, ஓகே. அப்போ இந்த குதிரை வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க? என்ன ரேட் சொல்கிறீங்க?
28 ரூபா சொன்னேன்.
28.
ஆமாங்க, நேரில் வந்து அனுசரித்து கொடுப்பாங்க.
சரி, ஓகேங்க ஜி. அப்படியே அடுத்து போயிடலாம்.
ஆ,
ஜி, இந்த குதிரை
இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை.
ஆமாம்,
எத்தனை சுழி சுத்தங்க? வண்டி பழங்க இது இருக்கா?
இது 10 சுழியோடு இருந்துச்சுங்க. இது வீட்டுக்குன்னு வச்சுட்டேங்க. இது ஆமாம், சேல் இல்லைங்க.
வீட்டுக்குன்னு வச்சுட்டீங்க. அப்போ இது சேல் இல்லையா?
இது 2 கால் வேலை குட்டி, ஒரு வருஷம் குட்டிங்க.
சேல் இல்லை. ஒரு வருஷம் குட்டி தான். நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு.
சரி, ஆமாம், இது நல்லா என்ன உடம்பு இருந்துச்சு. நான் கொஞ்சம் கீழே விழுந்தோடனே அது இதாகி போச்சு.
அது அதனால சரியாக கவனிக்க முடியல.
கவனிக்க முடியாமல் வேறு பசங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சரி சரிங்க.
அதனால கொஞ்சம் டவுன் ஆகி போச்சுன்னா இல்லைன்னு இதெல்லாம் டபுள் பர்த்தில் கிடந்துச்சு குதிரை.
ம்,
நல்லா டேக்கு, நல்லா நெக் அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் குதிரை.
சரி சரிங்க. இப்போ இது வந்து சேல் கிடையாது.
இது சேல் இல்லைங்க.
சரி, ஓகே. அப்போ அடுத்த குதிரை பார்த்துடலாங்களா?
ம், பார்த்துடலாம்.
ஜி, இந்த குதிரை
இது வந்து ஆண் குதிரைங்க.
குட்டி
குட்டி இல்லைங்க, வயசு 4 வயசு போனி.
போனியா?
ஆமாம், போனி டைப்பில் குதிரை.
போனி டைப்பு.
ஆமாங்க,
ஆண் குதிரை. என்ன ரேட் வருதுங்க ஜி?
இது கொடுத்தாச்சுங்க. திருச்சி பாட்டி கொடுத்தாச்சு.
விலை முடிஞ்சுது.
விலை முடிஞ்சு அட்வான்ஸும் கூட அவங்க 4 ரூபா 5 ரூபா 4 ரூபா போட்டாங்க.
என்ன விலைக்கு முடிச்சிங்க? என்ன விலைக்கு முடிச்சிங்க? என்ன 10 ரூபாய்க்கு தான் கொடுத்தீங்க.
இது 10 ரூபா இது கொடுத்தாங்க. ஆமாம், குட்டி கலரில் இருக்குதுங்க.
குட்டி நல்லா இருக்க மாட்டேங்குது ஜம்முன்னு. சமனு.
ஆமாங்க, குட்டி கலரில் இருக்குது.
ஓகே.
இப்போ 4 வயசு ஆச்சுங்க. ரைடிங் ஓட்டிக்கலாம்.
ரைடிங் இருக்குங்களா?
ரைடிங் உட்காந்து ஓட்டிக்கலாம் சின்ன பசங்களாம்.
சரி சரிங்க. சரி, ஓகே ஜி. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆ, ஒன்று தேய்ச்சி விட்டா குதிரை நல்லா இருக்கு.
ஜி வணக்கம்.
ஆ, வணக்கங்க.
இந்த குதிரை
இது வந்து பார்த்தீங்கன்னா கரிகால் குமேத்துங்க.
கரிக்கால் குமேத்து.
ஆமாம், தீஸ்கட்டில் இருக்குது.
ம்,
9ல் தீஸ்கட், எந்த தப்பும் இல்லை குதிரை.
சரிங்க.
இது வந்து சைஸ் ஒரு 44 வருங்க. வண்டியில் நல்லா போகும், ரைடிங் போகும் நல்லா.
நல்லா ரைடிங் வண்டி பழக்கத்தோடு இருக்கு.
ரைடிங் வண்டி பழத்தோடு இருக்குது. உடம்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உடம்பு தேறினா இன்னும் ரேஸ் கூட ஓட்டலாம் அந்த அளவுக்கு குதிரை நல்லா சூட்டிப்பாக இருக்குது.
இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
பல்லு 6 ஆச்சுங்க.
6 பல்லு. நல்லா கை பழக்கமான குட்டி.
பல்லு 6 ஆச்சு.
கரிக்கால் குமயத்திலே நல்லா கை பழக்கமான குட்டி.
என்னங்க,
வண்டி பழக்க ஏர் சவாரி இருக்குங்களா?
வண்டி பழக்கம் ஏறு சவாரி ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே இருக்கு. நெத்தி சுட்டியோடு இருக்கு.
ஆமாம், நெத்தி சுட்டியோடு இருக்குது.
என்ன விலை வருதுங்க இது?
இது 16 ரூபா சொன்னாங்க.
16. ஃபைனல் என்ன விலைன்னா முடிக்கலாங்க?
வந்தால் அனுசரித்து கொடுப்பாங்க.
வந்தால் அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆமாம்,
சரி, ஓகே. இது வந்து இன்னும் ஹைட்டா இருங்களா?
ஹைட்டுன்னா அதுக்கு மேலே ஏறாதுங்க. ஏதோ ஒரு நல்ல 2 தவிடு மூட்டைங்கன்னு எடுத்து வச்சோம்னா, தவிடு போட்டோம்னா கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சு தூக்கில் தெரியும்.
2 இன்ச்சு தூக்கலாம்.
உடம்பு இல்லாதனால குதிரை ரொம்ப இதாக வீக்காக தெரியுது.
வீக்காக தெரியுது. அது கரெக்டாக.
உடம்பு இருந்துச்சுன்னா என்ன இதே குதிரை நல்லா ஏர்வியே தெரியும்.
சரி சரிங்க. சரி, ஓகேங்க ஜி.
ஓகேங்க.
ஜி, இந்த குதிரை
இது வந்து பெண் குட்டிங்க, 2 பல்லு குட்டி.
2 பல் குட்டி.
ஆமாம்.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
இல்லைங்க, இது கொஞ்சம் ஹைட்டு ஒரு 42 தான் வரும் சைஸ்.
42 தான் வரும்.
ஆமாம்.
சரி, இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
இது ராஜா ராணியோட 11 சுழி சுத்தத்தில் இருக்குது.
11 சுழி சுத்தம், ராஜா ராணியோடு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பெண் குதிரை.
பெண் குதிரை.
ப்ரீடிங் இது பண்ணுறதுக்கு இப்போ பண்ணலாமா?
ப்ரீடிங் பண்ணலாங்க. இது இந்த சுழி கிடைக்காது, ரேர் இல்லைங்களா?
அதனால தான் கேட்குறேன். ஏன்னா வாங்குறவங்க ப்ரீடிங் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னு வைங்க.
இருந்தால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி 11 சுழி கிடச்சதுன்னா ப்ரீடிங் போட்டு அந்த சுழியில் எடுத்துக்கலாம்.
இது வந்து நெத்தி சுட்டியோடு இருக்கு.
நெத்தி சுட்டியோட இருக்கும் குட்டி.
என்ன விலை வருதுங்க ஜி ஃபைனல்?
இது 35 ரூபா சொன்னாங்க.
35.
ஆமாங்க.
இதுக்கு வண்டி பழக்கம் ஏதாச்சும் இருக்குங்களா?
எது இல்லைங்க, இப்போ தான் பல்லு போட்டு குட்டி.
இப்போ தான் பல் போட்டிருக்கு, 2 பல்லு.
2 பல்லு குட்டி.
சரி, ஓகே.
ஆமாங்க ஆமாங்க.
35 சொல்கிறீங்க. இது போக வேற குட்டிகள் இருக்குங்களா?
இது வேறு 11 சுழியிலலாம் இல்லைங்க. 11 சுழி ரொம்ப அபூர்வம்.
11 சுழிலாம் இல்லை.
10ல் ஒரு ரேரு 1 2 தான் கிடைக்கி.
சரி, ஓகே.
9ல் நிறைய கிடைக்கி.
சரி, ஓகே. இந்த மாதிரி குதிரைகள் குட்டிகள் வேணுன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பர் பார்த்தீங்கன்னா 88 25 420 349.
349. இது போக வேறு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது போக கோழி பண்ணுவேன், வியாபாரம் எடுத்து பண்ணுவேன்.
கோழி வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், என்ன வேணுமோ அந்த குட்டை ரக ஆடு மாடு எல்லாம் கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து கொடுக்கலாம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஹைட் வெயிட்டுமா ஜாதி குதிரைகள் வேணுனாலும் உங்களை தொடர்பு கொண்டா வாங்கலாமா?
கொடுக்கலாம், வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஏய்
சரி. ஏய்,
இல்லை
வேட்டி மாட்டிருச்சு.
ஏய்
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
ஆ சரி ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.